இருமண்டல கழிவை இல்லத்திலிருந்தே அகற்றக்கூடிய குரு வித்தையுடைய இறுதிக்கட்ட, சரிங்களா, நிறைவு குருபாகங்கள். ஜெம்சியின் குடும்ப உறவுகள் கவனமாக பாருங்கள். தொடர்ச்சியாக நேரலையை பார்த்துட்டு இருக்கிறவங்க இதையும் மனசில் வச்சுக்கணும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை நம்ம கடைபிடித்தோம். இன்றைக்கி புதன்கிழமை மாலை. ஸோ என்னென்னது? ஃபைபர் ரிச் புரோட்டீன் குருபாகம் வித் சேச்சுரேட்டட் ஃபேட் ஐட்டங்களோட இதோ நீண்ட ஆயுளை தரக்கூடிய நிலக்கடலை சட்னி. இதோ பவுனமாக எடுப்பாங்க பாருங்கள். பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள் வித் அயன் போலிக்கோட அற்புதமாக ஒரு கீரை தோசை. மூடி வச்சுருங்க, திருப்பி போடுங்க. ஸோ பவுனம்மா இப்போ நம்மளுக்காக கீரை தோசை தயாரிச்சிட்டு இருக்காங்க. இதில் ஃபைபர் ரிச் புரோட்டீன் தோசையில் குருபாகம் பவுன் புருஷுடைய மல்டி பர்பஸ் ஆட்டாவை இயற்கையாக புளிக்க வச்சு பயன்படுத்துறது. இதோ நேச்சுரல் வெள்ளைக்கோழி முட்டை. இது இது இவ்வளவுதான். ஸோ நேரலை போட முடியாதனால உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன், ஷார்ட்ஸில் போடுறேன், பிடிச்சிக்கங்க. எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை, நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன்.